ஓம் விநாயகா போற்றி. இந்த சனி பெயர்ச்சி 2025 கடகம் ராசி அன்பர்களுக்கு ஒரு மாறுதலான ஏற்றமான காலமாகும். கடந்த காலங்களில் கடுமையான கஷ்டங்களை சந்தித்து சோதனைகளால் போதனைகளை பெற்று சாதனைகளை செய்ய துடித்து கொண்டிருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஒரு சிறப்பான வழிகாட்டுதல் முறையாக தர்மஸ்தானத்தில் சனி அமர்ந்திருக்கிறார். எனவே தர்ம வழியில் செயல்பட்டால் சிறப்பான மேன்மையை பெற முடியும். அதற்கான இந்த பதிவில் முக்கியமான வழிகாட்டுதலாக இந்த பதிவு அமைந்திருக்கும். ஏனென்றால் உங்களுக்கு சுபமான நல்ல காலங்கள் சனியின் பயிற்சியில் எப்பொழுது சனி பலன் தரப்போகிறார், அதேபோல் எந்த நாட்களில் சனி உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் அமைப்பில் செயல்படுவார், மேலும் ஒவ்வொரு நாளிலும் உள்ள மணி துளிகள் பற்றிய ஹோரா சாஸ்திர ரீதியான கால அளவுகளையும் துல்லியமாக நீங்கள் அறிந்து செயல்பட்டால் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை தரும். ஏனென்றால் சனி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு மூன்றாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்த்து தடை பண்ணுகிறார். அதேபோல் ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடத்தையும் 10ஆம் பார்வையாக ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். எனவே சனி உங்களுடைய உபஜயஸ்தானங்களால் 3, 6, 11ஆம் இடங்கள் பாதிக்கப்படுகிறது. ஆனால் 10ஆம் இடங்கள் தப்பித்துக் கொள்கிறது. 10ஆம் இடம் உங்களுடைய கர்மங்கள் எனப்படும் செயல்பாடுகள் மூலம் தொழில் செய்யும் அமைப்பு, சம்பாத்தியம் செய்யும் அமைப்பு, ஜீவனம் செய்யும் வழிமுறைகளை சனி பாதிக்கப் போவதில்லை. எனவே இந்த அருமையான வாய்ப்பை நீங்கள் சரியான வழியில், தர்ம வழியில், தர்மஸ்தானத்தில் சனி இருப்பதால் தர்ம வழியில் செயல்பட்டால் மிகவும் மேன்மையான நற்பலன்களை உறுதியாக நீங்கள் பெற முடியும். ஏனென்றால் கடந்த 2.5 ஆண்டு காலங்களில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் கணக்கிட முடியாது. எனவே சரியான உங்களுக்கு சோதனை மூலம் பாடங்களை கற்றுவிட்டீர்கள், பயிற்சி பெற்றுவிட்டீர்கள், போதனைகளை பெற்றுவிட்டீர்கள். எனவே சாதனைகளை செய்வதற்கு இனி வரும் காலம் உங்களுக்கு வசந்த காலமாக இருக்கும். எனவே நீங்கள் இந்த காலங்களில் உங்களுக்கு பயன்படும் வகையில் பொதுவான பலன்கள் பல பதிவுகளில் இருந்தாலும் இந்த பதிவில் கடகம் ராசிக்கு துல்லியமான கால அளவுகள், சுப காலங்கள், யோக காலங்கள், அதிர்ஷ்ட காலங்கள் பட்டியல் பின்னால் திரையில் காட்டப்படுகிறது. அவைகளின் நாட்களையும் அந்த உங்களுக்கு சனியின் சஞ்சாரம் ரீதியில் உங்களுக்கு சரியான சுப காலங்களை கூற உள்ளேன். ஏனென்றால் சனி சுப பலன்களை தரும் அமைப்பில் உங்களுக்கு குருவின் வீட்டில் இந்த வருடம் இந்த சனி பெயர்ச்சி முழுவதுமே சஞ்சாரம் செய்வதால் நல்ல பலன்கள் கூடுதலாக கிடைக்கும்.
எனவே சனியின் பார்வையிலும் பெரிய கெடுதல்கள் உங்களுக்கு ஏற்படாது. பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் நீங்கள் ஓரளவுக்கு நன்மையிலும் நீங்கள் தவறான வழியில் செயல்பட்டால் பாதிப்புகளையும் அடைய நேரிடும். எனவே நல்ல நாட்களில் நல்ல காரியங்களை செய்ய உங்களுக்கு வழிகாட்டும் வகையில் இந்த பதிவு இருக்கும். எனவே நீங்கள் வரும் காலங்களில் உங்களுக்கு சனி பெயர்ச்சியினால் ஏற்படும் பலன்கள், பாதிப்புகள் பற்றி பல பதிவுகள் மூலம் அறிந்தாலும் இந்த பதிவில் நீங்கள் எவ்வாறு செயல்பட்டு முன்னேற்றத்தை அடைய முடியும், ஏற்றத்தை அடைய முடியும். ஏனென்றால் நீங்கள் கடந்த காலத்தில் பட்ட கஷ்டங்கள் ஒரு மாற்றங்களை தரும். அந்த மாற்றங்கள் ஏற்றங்களாக இருக்கும் வகையில் இந்த பதிவில் நல்ல ஒரு துல்லியமான நமது ஜோதிட ஞானிகள், ஜோதிட ஆசான்கள், முன்னோர்கள் கூறிய ஜோதிட சாஸ்திர வழிமுறைகளின் அடிப்படையில் உங்களுக்கு வழிகாட்டுதல் இந்த பதிவில் அமைந்துள்ளது. எனவே ஒவ்வொரு காலங்களையும் நீங்கள் கஷ்டப்பட்டு கடினமான முயற்சி, உழைப்பு சனிக்கு பிடிக்கும். அதேபோல் அவர் நேர் வழியில் சென்றாலும் அதிகமான யோக பலன்களை தருவார். இப்பொழுது திரையில் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் நல்ல காலங்கள் காட்டப்படுகிறது. புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த நாட்கள் நல்ல நாட்கள், அதாவது மொத்தமாக உங்களுக்கு 143 சுப யோக நாட்கள் இந்த ஆண்டில் உண்டு. அந்த சுப யோக நாட்களை நீங்கள் அறிந்து கொள்ள. ஏனென்றால் இந்த சனி பெயர்ச்சியின் இந்த புத்தாண்டில், தமிழ் புத்தாண்டில் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பூசம் நட்சத்திரம் 3 பாதங்களுக்கு மட்டுமே நல்ல பலன்களை செய்வார். அடுத்த ஆண்டு மற்ற பூசம் 4வது பாதம், ஆயில்யம் 4 பாதத்திற்கும் மற்ற ஆண்டுகளில் பலன்கள் தொடரும். எனவே இந்த ஆண்டில் நீங்கள் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் அறிந்து போல் பூசம் 1 பாதத்துக்கும் திரையில் காட்டப்படுகிறது. முக்கியமாக உங்களுக்கும் சுபயோக நாட்கள் ஒரு 120 நாட்கள் நீங்கள் இந்த காலங்களை அறிந்து கொள்ளலாம். இந்த காலங்களில் நன்றாக குறிப்பெடுத்து கொண்டு இந்த காலங்களில் 120 நாட்களும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் என்றால் அதிலும் சில குறைபாடுகள் இருக்கிறது. அவைகளை நிவர்த்தி செய்யும் அடுத்த உங்களுக்கு பதிவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் வரும் அடுத்த திரையில் காட்டப்படும் குறிப்புகள் உங்களுக்கு ஒவ்வொரு நாட்களிலும் உங்களுக்கு எந்த நாட்கள், அதாவது மாதங்களில் உங்களுக்கு சிறந்த நாட்கள் எது என்பதையும் திரையில் காட்டப்படும். அது பொதுவாக அதை அந்த காலங்களையும் அறிந்து இந்த காலங்களில் அந்த நாட்கள் நீங்கள் செயல்பட்டால் உறுதியான வெற்றியை பெற முடியும். இது துல்லியமான கணக்கீடு என்பதால் சிறிது கவனமுடன் கவனித்தால்தான் நீங்கள் ஏற்றத்தை அடைய முடியும். எனவே இந்த காலங்களை குறித்து கொண்டு அந்த காலங்களில் அந்த நட்சத்திர நாட்கள் வரும் நாட்களையும் குறித்து கொண்டு சரியாக செயல்பட்டீர்கள் என்றால் உறுதியான முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் அடைய முடியும். எனவே பூசம் 2ஆம் பாதம், பூசம் 3ஆம் பாதம் போன்றவைகளுக்கு இந்த வருடத்தில் நல்ல பலன்கள் ஏற்படும். அது 3ஆம் பாதத்தில் இருப்பவர்களுக்கு ஓரளவுக்கு கடைசி பங்குனி மாதத்தில் மட்டுமே நல்ல பலன்கள் ஏற்படும். அதாவது பங்குனி 7 முதல் பங்குனி 30 மட்டுமே பூசம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படும் என்பதால் மீதி அடுத்த வருடத்தில் உங்களுக்கு நல்ல பலன்கள் தொடரும். அதேபோல் மற்ற நட்சத்திரங்களான பூசம் 4ஆம் பாதம், ஆயில்யம் 4 பாதங்களுக்கும் அடுத்த வருடங்களில் பலன்கள் தொடரும். எனவே இந்த வருடத்தில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1, 2, 3ஆம் பாதத்திற்கு மட்டுமே சனியின் முழு கடுமையான பலன்களை தரப்போகிறார். தவறான வழியில் செயல்பட்டால் நிச்சயம் நீங்கள் மறுபடியும் பாதிப்புகளை அடைய வேண்டும். எனவே நேர் வழியில் தர்ம வழியில் செயல்பட்டு இந்த நல்ல நாட்களை பயன்படுத்தி கொண்டு சரியான வழியில் செயல்பட்டு முன்னேறுங்கள். இப்பொழுது புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர நாட்கள் ஒவ்வொரு மாதத்திலும் சந்திரன் சஞ்சாரம் செய்யும்போது ஒரு 15 நாட்கள் நல்ல நாட்களாக இருக்கும். யோக நாட்கள் உங்களுக்கு அது. அதை குறித்து கொள்ளுங்கள். பூசம், அனுசம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீடம், சித்திரை, அவிட்டம், திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த 15 நட்சத்திரங்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் 15 நாட்களும் உங்களுக்கு யோக நாட்களாகும். அதேபோல் பூசம் 1, 2, 3 பிறந்தவர்களுக்கும் ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணிபூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், புரட்டாதி நட்சத்திர நாட்கள் யோக நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் செயல்படுங்கள். முக்கியமாக இந்த நாட்களில் இன்னும் துல்லியமான கால அளவுகளை அறிய வேண்டி வருபவர்கள் ஹோரைகளை பயன்படுத்தலாம். பொதுவாக உங்களுக்கு சுக்கிரன் ஹோரை, புதன் ஹோரை சிறந்த யோகத்தை தரும் ஹோரைகளாகும். அந்த ஹோரைகளை கணக்கிட திரையில் காட்டப்பட்டுள்ள பட்டியலில் சொல்கிறீர்கள். நீங்கள் முதலில் ஒவ்வொரு நாளிலும் அந்த கிழமையின் ஹோரை ஆரம்பிக்கும். இந்த கட்டத்தில் கூட்டிய அந்த கிழமையிலிருந்து வரிசையாக இந்த ஹோரைகள் வரும். உதாரணமாக நீங்கள் சனிக்கிழமை என்றால் சனி ஹோரை முதல், அடுத்து குரு ஹோரை, அடுத்து செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன் ஹோரையில் வரிசையாக ஒவ்வொரு மணி நேரம் வரும். இந்த கால அளவை நீங்கள் எளிதில் மனனம் செய்து கொண்டால் உங்கள் டெய்லி நீங்கள் ஹோரைகளை எளிதாக அறிந்து கொண்டு சிறப்பான முறையில் செயல்பட்டு வெற்றி பெற முடியும். எனவே கடகம் ராசி என்பவர்கள் முக்கியமாக உங்களுக்கு சனியின் காரகத்து ரீதியாக கடினமான உழைப்பு, நல்ல முயற்சி, ஆளடிமைகள் யோகம் சிறப்பாகவே கிடைக்கும். அதேபோல் சனியின் காரகத்துவமான இரும்பு, மண், மரம், விவசாயம், கனரக வாகனங்கள், பெட்ரோலியம் துறையில் செயல்படுபவர்களுக்கும் சிறந்த மேன்மையான யோக பலன்கள் தரும். மற்ற வழியில் அலுவலகத்தில் செயல்படுபவர்களுக்கும் ஓரளவுக்கு நீங்கள் நேர்வழியில் சென்று கடினமான உழைப்பு உழைத்தால் இந்த ஆண்டில் நிச்சயமாக ஒரு மாறுதலான கிடைக்கும். அந்த மாற்றம் ஒரு ஏற்றமாக அமைய இந்த பதிவில் உள்ள குறிப்புகளை பயன்படுத்தினால் உறுதியாக உங்களுக்கு பயன் தரும்.
ஸ்ரீ ஆஞ்சநேயர், விநாயகர், சனீஸ்வரர் வழிபாடுகளையும் சிறப்பாக செய்து சிறப்புற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.